ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனகுல சம்பந்தமாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்தே ஜென்ம பத்திரிக்கா. நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இன்றைக்கி அட்சய திருதியை. அட்சய திருதியினா முதல்ல என்ன, அது யாருமே சொல்ல மாட்டாங்க உண்மையான தகவலை. ஒரு உண்மையான தகவல் ஒரு போன வாரத்தில் ஒருத்தவங்க பேப்பரில் கொடுத்துருந்தாங்க. உண்மையான தகவல் அநாத ஆசிரமத்திலேருந்து ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. அதுதான் உண்மையான தகவல் பேப்பரில் வந்திருந்தது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் அவங்க சொன்னது உண்மை. அட்சய திருதிங்கிறது பற்கடையில் கடையும் போது அட்சய பாத்திரம் உருவானது. அட்சய பாத்திரம்னா என்ன, அதை முதல்ல யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அட்சய பாத்திரங்கிறது அல்ல அல்ல உணவு குறையாது, பசி தீர்க்கும் அட்சய பாத்திரமே ஒழிய தங்கம் வரல, அதில் வெள்ளி வரல, வைடூரியம் வரல, வைரம் வரல, பிளாட்டினம் வரல, உணவு தான் வந்துச்சு. ஆனால் அட்சய பாத்திரத்தில் யார் அன்னைக்கு ஊருக்கெல்லாம் தான தர்மம் செய்கிறாங்களோ அவங்க செல்வ செழிப்போடவும் வறுமை இல்லாமவும் கஷ்டம் இல்லாமவும் வாழ்வாங்க. இதுதான் உண்மையானது. இதை தெரியாமல் நீங்கள் தங்கம் வாங்குறீங்க, வெள்ளி வாங்குறீங்க, இது வேஸ்ட்டு. ஏன்னா ஒருத்தவங்க தவறான பாதையில் போகும்போது அது சரின்னு சொல்ல வேண்டியது எங்கள் கடமை, சரியாக தவறான்னு சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. நாங்கள்லாம் ஜோதிடர்கள், ஒரு வழிகாட்டி. இதை புரிஞ்சிக்காத சில ஜோசியர் தவறான கருத்தை சொல்கிறாங்க. உண்மையாலுமே அட்சய திருதிங்கிறது அட்சய பாத்திரத்தில் நீங்கள் அன்னைக்கு உணவளிச்சிங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதுதான் இந்த பேப்பர்லேயும் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி குருகுலத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நாள் உணவுக்கு கொடுங்க, அது புண்ணியமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நானும் அதான் சொல்கிறேன். குருகுலத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுங்கன்னு நான் சொல்ல, அது அவங்க சுயநலம். கண்ணு தெரியாதவங்க, வாழ்க்கையில் வாழ முடியாதவங்க, பெற்றவங்களால் கைவிடப்பட்டவங்க, பிள்ளைகளால் கைவிடப்பட்டவங்க, முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும். இந்த ஒரு வருஷத்தில் ஒரு நாள் தான் அது கிடைக்கிது. இந்த வருஷம் கேலண்டரில் கொடுத்துருக்குறாங்க, அட்சய திருதி ஞாயிற்றுக்கிழமை அல்ல, சனிக்கிழமை தான் இந்த வருடம். சித்திரை மாதம் 9ஆம் தேதி திருதிய திதி, வளர்பிறை திருதிய திதி. நிச்சயமாக நீங்கள் அன்னைக்கு 4 பேர்த்துக்கு உணவு அளிங்க. அது அன்றைக்கி சனிக்கிழமை உழுவுறது ரொம்ப நல்லது. சனி ஆயுள் காரகன் சனி பகவான் சனிக்கிழமையே உழுது. சனி இப்போ ஆட்சியும் பெற்றிருக்குது. நீங்கள் 10 பேர்த்துக்கு உணவளிச்சிங்கன்னா அந்த புண்ணியம் சேரும், உங்களுக்கு தீர்க்க ஆயுளாக இருக்கும். முடியாமல் படுத்திருக்கிறவங்களுக்கு உணவு கொடுத்தா உங்களுக்கு தீர்க்க ஆயுள் கொடுக்கும். அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் பசுமாட்டுக்கு தானம் செய்யலாம்.
ஆடு மாடுகளுக்கு தானம் செய்யலாம். உயிர் ஜீவர்களுக்கு, எல்லா ஜீவராசிகளுக்கும் தானம் செய்யுங்க. தானம் தர்மம் இல்லை. தர்மம் அவங்க கேட்டு செய்கிறது தர்மம். தானம் செய்யுங்க. முதல்ல எல்லாரும் வந்து தானம் செய்ய கற்றுக்குங்க, தர்மம் செய்யாதீங்க. கேட்டதுக்கு அப்புறம் செய்கிறது தர்மம், கேட்காம செய்கிறது தானம். அதுலேயும் நீ தானம் செய், நிதானம் செய். அட்சய திருதியை அன்னைக்கு நீங்கள் தான தர்மம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களும் நல்லா இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரே வழி அட்சய திருதியை அன்னைக்கு தான தர்மம் செய்யுங்க, செய்யுங்க, செய்யுங்க. உண்மையான அட்சய திருதி இதுதான். இதுதான் உண்மையான திருதி. இந்த கருத்தை யார் மறுத்து சொன்னாலும் அவங்கள நான் பாராட்டுவேன். நான் சொல்கிற கருத்து இது இல்லை அப்படின்னு சொன்னால் உண்மை. அதனால் தயவுசெய்து தங்கம் வாங்காதீங்க, இது வேஸ்ட்டு. அட்சய திருதிங்கிறது நம்ம கொடுக்கறது, நம்ம வாங்கிறது இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அட்சய திருதிங்கிறது மற்றவங்களுக்கு நம்ம செய்கிறத ஒழிய நாம் வாங்கிறது இல்லை. தான தர்மம் செய்கிற நாள் தான் அட்சய திருதி நாள், நாள், நாள். நன்றி.